அனைவருக்கும் வணக்கம். மறுபடி மறுபடியாக இந்த யாழ்ப்பாணம் சாவகச்சேரி வைத்திய அதிகாரிகளும் சரி, அங்கு கடமையாற்றுகின்ற மருத்துவர்களும் சரி, அல்லது செவிலியர்களும் சரி, தங்களுடைய கடமைகளை செய்ய மறுத்து கொண்டே இருப்பது வந்து அந்த பிரதேச மக்களை மிகவும் வந்து அவர்களுடைய உயிருடன் விளையாடுவதாகத்தான் தெரிகின்றது. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் நேற்றிரவு நடைபெற்றிருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், தந்தை ஒருவருக்கு பாம்பு கடித்து, அதுவும் வந்து கொடிய விஷம் கொண்ட ஒரு பாம்பு கடித்து அவரை அவசர அவசரமாக அவருடைய மகன் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு இரவு பன்னிரெண்டு நாற்பது அப்படி மணியளவில் கொண்டு வந்த போது அந்த மருத்துவமனையில் எந்த ஒரு மருத்துவ அதிகாரிகளோ மருத்துவர்களோ அல்லது வேறு அங்கு கடமையாற்றுகின்ற எந்த ஒரு ஊழியர்களும் இல்லாத நிலையில் அவர் வந்து மறுபடியும் யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு அவருடைய தந்தையை கொண்டு சென்று சிகிச்சை அளித்ததாக தன்னுடைய முகநூலில் வந்து வெளிப்படுத்தியது இன்று அனைவராலும் வந்து சமூக வலைத்தளங்களில் பரப்பப்பட்டு வருகின்றது. இந்த விடயத்தை பொறுத்தவரை இந்த சாவகச்சேரி வைத்தியசாலை இயங்குவதற்கு ஒட்டுமொத்தமாக அந்த வைத்தியசாலையை மூடிவிட்டு அங்கு பணி செய்கின்ற அனைவரையும் வீட்டுக்கு அனுப்பிவிடுவதுதான் ஆகச் சிறந்த ஒரு விடயமாக இருக்கும். ஏனென்று சொன்னால், ஒன்று, அங்கு வேலை செய்கின்ற அவர்கள் தனியார் மருத்துவமனையில் அவர்களுக்கு வேலை செய்வதால் வருமானம் அதிகமாக கிடைக்கும் என்றால் அரசாங்க வேலையை விட்டுவிட்டு அங்கு செல்ல வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கு வேலை செய்வதற்கு பிடிக்கவில்லை, அவர்கள் வீட்டில் இருக்கத்தான் விரும்பினால் அந்த வேலை அனைத்தையும் விட்டுவிட்டு வீட்டில் இருக்க வேண்டும். அதை தவிர அவர்களுக்கு அரசாங்க வேலையும் வேண்டும், வீட்டிலும் நிற்க வேண்டும். அத்தோடு தனியார் மருத்துவமனைகளிலும் வேலை செய்து அதிக பணம் ஈட்ட வேண்டும் என்றால் அது சரி வராது. இது மருத்துவத்துறை என்பது உயிர் சம்பந்தப்பட்ட விடயம், அது வேறு தொழில்களைப் போல அல்ல, அது ஒரு சேவை. அதுவும் உயிர் சம்பந்தப்பட்டதுன்னு சொன்னால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய இந்த மருத்துவர்கள் இப்படி ஒரு ஒரு மருத்துவமனையை, ஒரு மிக முக்கிய மருத்துவமனையை விட்டு விட்டு அவர்கள் அனைவரும் எங்கு சென்றார்கள் என்றே தெரியாத நிலை இருக்கின்றது. இவர்கள் அர்ஜுனா அவர்கள் வெளியிட்ட போது பெரிய ஆர்ப்பாட்டங்களை அவருக்கு எதிராக செய்தவர்கள் தங்களுடைய வேலைகளை கடமைகளை மிகவும் நேர்த்தியாக செய்ய வேண்டுமே தவிர இப்படி விட்டு விட்டு சென்றுள்ளார்கள். அந்த தந்தை அவர்கள் அந்த பாம்பு கடிக்கு உள்ளாகியவர் ஒரு வேளை அவர் உயிருக்கு ஏதாச்சும் ஆபத்து இருந்தால் இவர்கள் யாராவது அந்த உயிரை திருப்பி கொடுத்திருப்பார்களா என்ற கேள்வியும் எழுங்கு எழும்புகின்றது. இது இந்த நடவடிக்கை இவர்கள் அரசியல்வாதிகளும் சரி அனைவரும் சேர்ந்து அந்த ஒரு ஒழுங்கான நடவடிக்கை எடுக்காததன் காரணமாகத்தான் சாவகச்சேரி வைத்தியசாலையில் கடமையாற்றுகின்ற அந்த ஊழியர்கள் மறுபடி மறுபடி அந்த தப்புகளை திரும்ப திரும்ப செய்து கொண்டிருப்பது மிகவும் ஒரு மன வருத்தம் தருகிற விடயமாகத்தான் இருக்கின்றது. இதனை வந்து தற்போது அந்த மருத்துவமனையின் அதிகாரியாக இருக்கின்ற மருத்துவர் ராஜீவ் அவர்கள் கவனத்தில் கொண்டு அவர் இந்த சம்பவம் உண்மையா என்பதை அவர் பரிசோதித்த போது உண்மையாகவே ஒரு முச்சக்கர வண்டியில் அந்த அவர்கள் குறிப்பிட்ட அந்த டைமில் அந்த மருத்துவமனைக்கு வந்தது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அப்படி வரும் அது உறுதி செய்யப்பட்டிருந்தால் அந்த விடயம் அனைத்தும் உண்மை என்பதுதான் பொருள். அந்த அப்படி உண்மையாக இருக்கின்ற பட்சத்தில் அந்த நேரத்தில் யாரெல்லாம் கடமையில் இருக்க வேண்டுமோ அவர்கள் அந்த கடமையிலிருந்து விலகி விலகியதன் காரணமாக அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவர்களை பணி நீக்கம், நிரந்தர பணி நீக்கம் செய்வதன் ஊடாகத்தான் இனி வருகின்ற காலங்களில் இவ்வாறான ஒரு தப்பு நடைபெறாது. மருத்துவத்துறை என்பது உயிர் சம்பந்தப்பட்ட விடயம் என்பதால் இதில் வந்து யார் எவர் செல்வாக்கு மிக்கவர் என்பதையெல்லாம் பார்க்காமல் எது சரியோ அதை செய்ய வேண்டியது இந்த அதிகாரிகளதும் இந்த அரசியல்வாதிகளும் கடமையாக இருக்குமே தவிர மற்ற எந்த ஒரு விடயமும் இதற்கு கொண்டு வந்து புகுத்தி அவர்களை தப்பு செய்பவர்களை வந்து மன்னித்து விடுவது உயிரை கொள்வதற்கு சமமான விடயமாகும். நன்றி.